Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான karuvepillai podi rice. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி பண்ணிடலாம். உளுந்தம்பருப்பு நாலு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு நாலு டீஸ்பூன், வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வெள்ளை எள்ளு ஒரு டீஸ்பூன், கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். நான் பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் பெருங்காயத்தையும் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு பேனில் காஞ்ச மிளகா நாலு நம்பர் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி ஒரு ஏழு போட்டிருக்கேன். போட்டுட்டு இதையும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் மூணு பேக்கெட் curryleaves எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி இதில் நான் போட்டிருக்கேன். ஃப்ளேமை நல்லா மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆயிரும். ஒன்ஸ் இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகணும்னா கொஞ்சம் சால்ட் இதில் போட்டுக்கோங்க. நான் டூ டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், அரை டீஸ்பூன் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா இதோட கலர் மாறாது அரைக்கும் போது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இது தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு வறுத்த பருப்பு மிளகா எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப பொடி பண்ணாதீங்க, கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதோட வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம்.
போட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் இது எல்லாத்தையும் நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை ஸ்பூனை வச்சு நீங்கள் பிரேக் பண்ணிங்கன்னா அது பிரேக் ஆகிடும். இப்போ rice செஞ்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இதெல்லாம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்ருக்குங்க. ஆனியன் வந்து பாதி ஆனியன் சாப் பண்ணி போட்டிருக்கேன்.
மூணு பூண்டு ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான rice நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் மூணு கப் rice ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆல்ரெடி கருவேப்பிலை பொடி அரைக்கும் போது சால்ட் போட்டிருக்கோம். ஸோ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு சால்ட்டு இப்போ போட்டுக்கோங்க. கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு.
மூணு கப் ரைஸ்க்கு நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்ச curryleaves பொடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது ரைஸோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் ஹெல்தியான curryleavesrice ரெடி. கருவேப்பிலையை போட்டால் எல்லா கருவேப்பிலையும் பிறக்கி வெளியே போட்டுருவாங்க சின்ன பிள்ளைங்கள்லாம். அதனால இந்த மாதிரி curryleaves பொடி அரைச்சி வச்சுட்டு ரைஸில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான recipe. கருவேப்பிலை பொடி மட்டும் அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த rice ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.